AIADMK ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு இருந்தால்தான் பிற கட்சியினர் கழகத்தை நாடி வருவார்கள் என்றும் கழகம் மற்றவர்களை நாடிச் செல்ல தேவையில்லை என்றும் கூறியுள்ள கழக மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான Sengottaiyan, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மாவும் இந்த வரலாறு மூலம் சாதனை படைத்தார்கள் என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அஇஅதிமுக மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான Sengottaiyan இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் என்றும் அமைதியாக இருப்பவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். அஇஅதிமுகவை ஒருங்கிணைப்பது புரட்சித் தலைவி அம்மாவின் கனவை தமிழகத்தில் மீண்டும் உருவாக்க ஏதுவாக இருக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தெரிவித்துள்ளார்.
நான் எதற்காக இன்று பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதற்கு காரணமே, நான் பத்திரிகையின் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் வெற்றி பெற வேண்டும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் மற்றும் தங்களுடைய பல பேர் அமைதியாக இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும். அப்படி வருகிற போதுதான் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று கருத்துக்களை நான் வெளியிட்டேன். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், முதலிலே இவர் முதலமைச்சர் ஆவதற்கு வழிவகை செய்தவர் அன்றைய பொதுச் செயலாளர் சின்னம்மா சசிகலா அவர்கள். அவரை பற்றி கொச்சையாக பேசினார். நாங்கள்லாம் அவரிடத்தை சொன்னோம், அரசியல் நாகரிகம் என்பது நம்மை வளர்த்தவர்களே வளர்த்த கிடா மார்பிலே மாய்வதைப் போல பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன். 45 வயது உட்பட்டவர்கள் மட்டும்தான் பூத் கமிட்டியில் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை அவர் பிரகடனப்படுத்தினார். எல்லோரும் சொன்னோம், குறைந்தது கூடுதல் வயது இருந்தால் இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு மக்களை அடையாளம் தெரிந்து கொள்ளையும் ஒரு 4 பேரை போட்டுக் கொள்ளலாம் என்று கூட கேட்டோம். இல்லை இல்லை, 45க்கு ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இருக்க வேண்டும் சொன்னார். இந்த இயக்கத்திற்காக 1972 அம்மா காலத்திலிருந்து பல்வேறு பொறுப்புகளை வைத்துக் கொண்டிருக்கிற ஊராட்சி மன்ற, உள்ளாட்சித்துறை, கூட்டுறவுத்துறை, பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பில்லை. நான் இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், நம்முடைய பலன் என்ன? நாம் ஒருங்கிணைந்து ஒற்றுமை உணர்வோடு நாம் இணைகிற போது நம்மை நாடி வருவார்கள், நாம் மற்றவர்கள் நாடி செல்ல தேவையில்லை. இதுதான் வரலாறு. புரட்சித் தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவர் அம்மாவாக இருந்தாலும் இந்த வரலாற்றை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே படைத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது.